நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. ஆப்கன் தாலிபன்ஸ் பாகிஸ்தானோட முதல்ல ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க. ஆனால் இப்போ ஒரு பெரிய பகைமை உண்டாயிருச்சு. குறிப்பாக பாகிஸ்தான் தலிபன் அப்படின்ற இன்னொரு ஒரு அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு, அதற்கு ஆப்கன் தாலிபன்ஸ் நிறைய இடம் கொடுக்குறாங்க. பாகிஸ்தான் தலிபன் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது பயங்கரமான தாக்குதலை தொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதனால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பாகிஸ்தான் ஓரளவு பொறுத்து பார்த்தாங்க, ஆப்கானிஸ்தான் கிட்ட பேசி பார்த்தாங்க. ஆனால் எதுவும் பெருசாக வேலைக்கு ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அவங்களுடைய அந்த பாணியில் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஏர் அட்டாக்லாம் பண்ணாங்க, அது வேறு விஷயம். இப்போ மறைமுகமான நிறைய வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. தலிபன்களுக்கு ஒரு கோயில் மாதிரி விளங்குற ஒரு முக்கியமான மதரசால ஒரு பெரிய சூசைட் பாம் பிளாஸ்ட் வந்து நிகழ்ந்திருக்கு. இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம், பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ இதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சந்தேகிக்கப்படுகிறது. இந்த மதரசா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கேபி ப்ராவின்ஸில், கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸில் வந்துட்டு இருக்கு. மதரசால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான தலிபன் லீடர்ஸ், தலிபன் தலைவர்கள் வந்து கிராஜுவேட் ஆகிருக்கிறாங்க, படித்து அவங்க வந்து கல்வி கற்றுருக்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மதரசா எஜுகேஷன் தான். ஸோ அப்படிப்பட்ட மிகவும் பிரசித்தி பெற்ற தலிபன்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற தருல் உலும் ஹக்கானி செமினரியில் அந்த மதரசாவில் ஒரு சூசைட் பாம் பிளாஸ்ட் நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. 20 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் 4 பேர் வந்து ரொம்ப முக்கியமான நபர்கள். அதில் ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமியா துலிமா இ இஸ்லாம் அப்படின்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர் மௌலானா ஹமீதுல் ஹக்கானி. இந்த ஹக்கானி அப்படின்ற அந்த பேர் வச்சுருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தலிபன் அந்த குரூப்பில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க. இப்போ தலிபன் லீடருக்கு அப்புறம், தலிபனினுடைய அந்த சீஃபுக்கு அப்புறம் இரண்டாவது பொசிஷனில் இருக்கிறவர் சிராஜுதீன் ஹக்கானி அப்படின்ற ஒரு முக்கியமான நபர். ஸோ அந்த ஹக்கானி குடும்பத்தையும் டார்கெட் பண்ணி இந்த தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. குறிப்பாக இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருப்பது ISKP, அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட் கொரசான் ப்ராவின்ஸ் அப்படின்ற IS அமைப்பு. அவங்க வந்து ஆப்கானிஸ்தானை பேஸ் பண்ணி செயல்படக்கூடிய IS அமைப்பு. ஸோ உங்களுக்கு IS அமைப்பு அப்படின்னா வந்து ஈராக்கில் தோன்றுச்சுல, ஸோ அந்த ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட் அமைப்பு தான். அதனுடைய பிரான்ச்சஸ் வந்து பல இடங்களில் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. அதில் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த ISKPக்கு பாகிஸ்தானினுடைய ISI, பாகிஸ்தானினுடைய உளவு அமைப்பு பெரிய அளவுக்கு ஃபண்டிங் பண்ணுறாங்க. தலிபன்களுக்கு எதிராக வந்து இவங்களை கொம்பு சீவி விட்டுட்டு இருக்காங்க. அதான் நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சூசைட் பாம் பிளாஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய முக்கியமான தலிபன் லீடர்ஸினுடைய குடும்பத்தார்களை கொல்வதற்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த சூசைட் பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நண்பர்களே. கண்டிப்பாக இது வந்து தலிபன் அமைப்பிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கும். முல்லா ஒமர்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய ஹக்கானி குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த சிராஜுதீன் ஹக்கானிலிருந்து பலர் இந்த மதரசால தான் வந்துட்டு படிச்சிருக்கிறாங்க. முல்லா உமர் அப்படின்றவன் தலிபன் இயக்கத்தை வந்து ஃபவுண்ட் பண்ணவன், அவன் தான் வந்து அதை பெரிய அளவுக்கு தோற்றுவிச்சான். ஸோ அவனே இந்த செமினரியில் தான் வந்து படிச்சிருக்கிறான் அப்படின்னு கூறப்படுது. ஸோ இதனால தான் சொல்கிறாங்க தலிபன்களினுடைய பிறப்பிடமே பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாகிஸ்தான் அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதற்கப்புறம் தலிபன்ஸ் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த செமினரிக்கெலாம் இந்த மதரசாக்கெலாம் அவ்வளோவா வரமாட்டாங்க.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக டோர்காம் பார்டர் கிராசிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில வர்த்தகம் நடக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான பார்டர் ஓப்பனிங் ஏரியா வந்துட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த டோர்கிராம் பார்டர் கிராசிங். ஸோ இதை வந்து கடந்த ஒரு வாரமாக பாகிஸ்தான் ஆர்மி வந்து மூடி வச்சிருக்கிறாங்க. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த ஏரியாவில் ஃபென்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்டரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் யார் பெரிய அளவுக்கு சஃபராகி வந்துட்டு இருக்கிறா அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானை தான் பெரிய அளவுக்கு ட்ரேடில் நம்பி இருக்கிறாங்க. ஸோ இதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 ட்ரக்ஸ் வந்து பார்டருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து முடங்கி போயிருக்கு. முக்கியமான அத்தியாவசிய பொருட்களினுடைய அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து கடந்த ஒரு வாரமாக முடங்கி போயிருக்கு. பாகிஸ்தானுக்கு தான் நிறைய ஆப்கான் சிட்டிசன்ஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு வந்துட்டு வருவாங்க. ஸோ அவங்களும் இதனால் அவதிப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி, அதுக்கு வந்து நிறைய ட்ரேட் ரூட் இல்லை அப்படின்றத அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக ஆப்கானிஸ்தானை மடக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக தலிபன்களுக்கும் இந்த விஷயம் வந்துட்டு புரிஞ்சிருச்சு, எவ்வளோ நாள் பாகிஸ்தானுக்கு கீழே நம்ம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு பிடிக்கல நண்பர்களே. ஸோ எப்படியெல்லாம் பாகிஸ்தான் தலிபன்களை ஆப்கானிஸ்தானை பழி வாங்குறாங்க அப்படின்றத இந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதற்கப்புறம் வரப்போகிற நாட்களில் தலிபன்களை அடிக்கணும்னா பாகிஸ்தானுக்கு இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பாகிஸ்தான் அதை வந்துட்டு செய்ய முடியும். எனினும் அதுக்கு எதிர்வினையாக பாகிஸ்தான் தலிபன்களும் ஆப்கான் தலிபன்களும் இன்னும் முறைச்சிக்கிட்டு பயங்கரமான பதில் தாக்குதலை பாகிஸ்தானுக்கு எதிராக நிகழ்த்துவார்கள். அந்த பிராந்தியமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட பகுதி மாதிரி, ரொம்ப ஒரு அமைதியே இல்லாத ஒரு பகுதி. அந்த கேபி ப்ராவின்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி. அது பாகிஸ்தானில் தான் வந்துட்டு இருக்கு. எதுவுமே அங்கே கண்ட்ரோலில் கிடையாது. பாகிஸ்தான் ராணுவத்தோட கண்ட்ரோல்லேயே அங்கே பல பகுதி வந்துட்டு கிடையாது. டூரிஸ்ட் மேற்கத்திய நாடுகள்லேருந்து வரவங்க பாகிஸ்தானை விசிட் பண்ணுறதே டேஞ்சரு. அதில் கேபி ப்ராவின்ஸுக்குலாம் நிறைய பேர்த்த போவதற்கு வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஏரியாவில் தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த பெஷாவர் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேங்ஸ்டர்ஸு, இந்த ட்ரக்ஸ் கடத்துனானுங்கள்ல, அந்த மாதிரி ட்ரக் லார்ட்ஸு, ஸோ இவனுங்களுடைய ஒரு ஹப் மாதிரி. ஸோ எப்படிப்பட்ட ஒரு அண்டை நாடு இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க. அதை தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருப்பேன். ஆப்கானிஸ்தான் ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி, பெரிய அளவுக்கு வர்த்தகத்தை பாகிஸ்தானின் வழியாகத்தான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இதற்கு ஒரு அல்டர்னேட் கொடுக்கும் விதத்தில் தான் நம்ம ஈரான் கிட்ட பேசி இந்த சபகர் போர்ட்டை ஆப்கானிஸ்தானோட ட்ரேடிங் பண்ணுவதற்கு பெரிய அளவுக்கு பயன்படுத்துவதற்காக நம்ம பேசி வந்துட்டு இருக்கிறோம். அதனால இப்போ ஆப்கானிஸ்தானும் ஈரானுமே வந்து இதனால ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்த ரொம்ப முக்கியமான செய்திக்கு வந்து நான் வர்றேன். என்ன அப்படின்னா, இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீலை இந்த வருஷத்துக்குள்ள போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியனுடைய கமிஷனர் வாண்டர்லைன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இந்தியா வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சைட்லேருந்து ஒரு பெரிய டீம் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம சைடும் ஒரு பெரிய டீமு, ரெண்டு சைடுமே பெரிய அளவுக்கு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர், நம்ம யார்கிட்ட பெரிய அளவுக்கு வர்த்தகம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு கண்ட்ரி எடுத்துக்கிட்டால் அமெரிக்கா இருப்பாங்க, அதுக்கடுத்து சைனா இருப்பாங்க. ஆனால் ஒரு பிளாக்காக எடுத்துக்கிட்டால் நம்ம யூரோப்பியன் யூனியனோட தான் பெரிய அளவுக்கு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பைலேட்ரல் ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட $137 பில்லியன். ஸோ ஒரு பெரிய ட்ரேடிங் பார்ட்னர், இந்தியாவோட ஒரு பெரிய trading partner European Union. So அவங்களோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீல் வந்தது அப்படின்னா அந்த பைலேட்ரல் ட்ரேட் அப்படின்றது அதிகமாவதற்கான வாய்ப்பு பெரிய அளவுக்கு இருக்குது. அதனால தான் வேண்டர்லைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ட்ரேட் டீலு உலகத்தில் போடப்பட்ட மற்ற டீல்களை விட ரொம்ப மாறுபட்டதாக இருக்கும், ரொம்ப ஒரு பெரிய டீலாக வந்துட்டு இருக்கும், ஒரு லார்ஜஸ்ட் டீலாக வந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து முதல்ல இந்த டீல் சம்மந்தமாக பெரிய அளவுக்கு ஆர்வம் காட்டலை. 2021 தான் இதை பற்றி வந்து திருப்பி டிஸ்கஷன் வந்துட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் இது வந்து கிடப்பில் போடப்பட்டது. 2021லேருந்து டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ இது ரொம்ப தீவிரமடைஞ்சு இப்போ முடிவுக்கு வந்து வந்திருக்கிறோம் நண்பர்களே. இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் ஒரு சில துறைகளில் ஜாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ரொடக்ஷன் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. Semiconductor, green energy, artificial intelligence, so இந்த மாதிரி இதெல்லாம் இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த ஃப்ரீ ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்குள்ளே அவங்களுடைய பொருட்கள் வந்து நிறையா வந்துட்டு வர ஆரம்பிக்கும். இதனால் இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் ஒரு குறிப்பிட்ட சில துறையில் பாதிப்படைவாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டிலேருந்து வரக்கூடிய விஸ்கீஸ், அப்புறம் காரு, அவங்க இது பயங்கரமாக இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கான அந்த வரியெல்லாம் பெரிய அளவுக்கு வந்துட்டு குறையும், ரொம்ப கம்மியான லெவலில் தான் இருக்கும், இல்லை இறக்குமதி வரியே வந்துட்டு இருக்காது. ஸோ இதெல்லாம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற அந்த காரணத்தினால தான் அந்த ஃப்ரீ ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. முதல்ல நம்மளுடைய நாடு எப்படி இருந்தாங்கன்னா, நிறையா நாட்டோட ஃப்ரீ ட்ரேட் டீல் போடுறத ஒரு வித்தியாசமாக அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தோடு பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நம்மளுக்கு ஏதுவாக அந்த டீல் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி நம்ம நிறையா நாடுகளோட ஃப்ரீ ட்ரேட் டீலை FTA அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை போடுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இப்போ யுனைடெட் கிங்டமோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக திருப்பியும் FTA tax வந்துட்டு ரெசியூம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கிடப்பில் வந்து போடப்பட்டது. ஏன்னா ரெண்டு நாட்டிலுமே ஜெனரல் எலெக்ஷன்ஸ், அதனால கிடப்பில் போடப்பட்டது. இப்போ கூடிய விரைவில் யுனைடெட் கிங்டமோடையும் நம்ம ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த யூரோப்பியன் யூனியன் சீஃபினுடைய கமிஷனரினுடைய விசிட் வந்து எந்த நேரத்தில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பக்கம் யூரோப்பியன் யூனியன் மேலே 25% டேரிஃப் நான் போடுவேன், இறக்குமதி வரி போடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, முன்னாடி இருந்தே அவர் இது சொல்லிட்டு இருந்தார். எனினும் யூரோப்பியன் யூனியன் வந்து இதுக்கு பயங்கரமாக கொந்தளிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாரு அப்படின்னா பயங்கரமாக அதுக்கு நாங்கள் வந்து ரியாக்ட் பண்ணுவோம், பயங்கரமான பதில் டேரிஃப் வந்துட்டு நாங்கள் போடுவோம், நாங்கள் சுணங்கிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் ட்ரம்ப் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க பதிலுக்கு எங்கள் மேலே டேரிஃப் போடுவாங்க, ஆனால் அதில் நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் வந்து அவங்க நாட்டிலேருந்து எதையும் இறக்குமதி பண்ண மாட்டோம், பொருட்களை அவங்க எங்கே கொண்டு போய் விற்பாங்க, இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது எங்கே போய் கொண்டு போய் விற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ரொம்ப போல்டாக வந்துட்டு பேசுகிறாரு. இன்றைக்கி அவர் திருப்பி அறிவிச்சிருக்கிறார் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சைனா மீது 10% டேரிஃப் எல்லா பொருட்களுக்கும் வந்து 10% டேரிஃப் இறக்குமதி வரியை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அதோட ஒரு இன்னொரு 10% வந்துட்டு அவர் ஆட் பண்ணியிருக்கிறாரு. வரப்போகிற மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து மெக்சிகோ மேலேயும் கனடா மேலேயும் அமெரிக்கா போட்டு அந்த 25% டேரிஃப் நடைமுறைக்கு வந்துட்டு வரப்போகுது. ஸோ அண்டை நாடுகள் கிட்ட டேரிஃப், யூரோப்பியன் யூனியன் கிட்ட டேரிஃப் போட்டிருக்கிறாரு, சைனா கிட்ட டேரிஃப் போட்டிருக்கிறாரு. செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தினால அமெரிக்க பொருளாதாரத்திற்கு நன்மையா தீமையா அப்படின்றது இன்னும் சில காலங்கள் பொறுத்து பார்த்தா தான் வந்து தெரியும். நிறையா கட்டுரைகள் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த டேரிஃப்னால பொருட்கள் இறக்குமதி பண்ணுறது அதனுடைய விலை ரொம்ப அதிகமாகும், அதனால இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகும், டொமஸ்டிக் இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகும், அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுரைகள்லாம் வந்துட்டு இருக்கு. பார்ப்போம் இந்த மனுஷன் எடுத்த முடிவு சரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரம்ப் வந்ததுனால நம்மளுமே அந்த பைலாட்ரல் ட்ரேட்ல இருக்கக்கூடிய அந்த டேரிஃப்ஸை வந்துட்டு நம்ம நிறையா மாற்றி இருக்கிறோம் நண்பர்களே. சரி, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஒரு பெரிய மோதல், ஒரு மறைமுக மோதல் அப்படின்னு சொல்லலாம், பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில நடக்குது. இது எந்த நேரத்தில் பெருசாக வெடிக்க போகுது அப்படின்றது தெரியல. அந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.